சிதம்பரம் பைசல் மாலுக்கு போகிறது.
பைசல் மால் போகிறது இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குது. மூணு கிலோமீட்டர் போய் தான் மூணு. இது வந்து மொதல் பாலம். இந்த கீழே ரைட்டில் போய் போனால் பஸ் ஸ்டாண்டு போகும். இந்த பாலம்
இது வந்து சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு கீழே ரைட்டில் போய் முதல் பாலம்.
கீழே ரைட்டில் போய்
அதில் அப்படியே அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அப்படியே வளைவும்.
பழைய ரோடு வழியாக போகிறது.
அது கீழே இறங்கி ரைட்டில் போயிட்டால் பஸ் ஸ்டாண்டு போகிற பாலம்.
பழைய ரோடு
அதான் உங்களுக்கு மாதிரி பஸ் ஸ்டாண்டு, இந்த நடராஜ கோயில், அதுக்கெலாம் போயிடலாம் இந்த வழியாக போகக்கூடிய மக்களுக்காக சொல்கிறேன். இது வந்து காட்டுமன்னார் கோவில் போகக்கூடிய ரோடு.
சர்ச்சு.
அப்படியே பார்த்துங்க, அப்படியே லெஃப்டில் போயிடலாம்.
இந்த பாலத்தை கீழே
இந்த பாலத்தில் கணக்கு வச்சுங்க, அதாவது Indian petrol bunk, Indian Oil petrol bunk சிதம்பரத்தில் லெஃப்டில் போனால் தெரியும் உங்களுக்கு. இது ஒரு தகவல். அப்படியே பாருங்கள். மயிலாடுதுறையிலேருந்து வரக்கூடியவங்க அந்த சிதம்பரத்துக்கு அந்த ஹைவே போட்டதுனால ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த ஃபைசல் மகால், கஞ்சி தொட்டி, லெப்பத்தெருலாம் எப்படி போகணுங்கிறத அந்த வீடியோ பார்த்துங்க. இந்த கண்ணங்குடி மேலே போட்டிருக்கோம், பூண்டியாக்கம் போ முப்பது கிலோமீட்டர், கண்ணங்குடி மூணு கிலோமீட்ரு, சிதம்பரம் மூணு கிலோமீட்டர்னு. அதில் வந்து அந்த பாலம், அது முன்னாடியே உங்களுக்கு அந்த விளம்பரத்தில் போட்டிருக்கோம். அந்த பாலத்துக்கு கீழே இறங்குன்னு ஓகேங்களா. கண்ணங்குடி மூணு கிலோமீட்டர் லெஃப்ட்டு போட்டிருக்கோம், சிதம்பரம் ரைட்டில் மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கோம். இந்த பாலத்தில் கீழே நம்ம போகிறோம். அப்படியே பார்த்துக்குங்க, அப்படியே பார்த்துங்க. இந்த வழியில் நீங்கள் போயிடக்கூடாது. கண்ணங்குடின்னு போட்டிருக்கோம் லெஃப்ட் சைடில், இதில் போயிடக்கூடாது.
இந்த லெஃப்ட்டு ரைட்லேயும் போகக்கூடாது, எங்கேயும் வேணும்.
இல்லை ரைட் சைடில் அந்த வழி இருக்குது பாருங்கள்.
அடுத்தது
சிதம்பரத்துக்கு நான் சொன்ன லெப்பத்தெரு, கஞ்சி தொட்டி, ஃபைசல் மகள்லாம் இதில் போயிடக்கூடாது. அடுத்து ஒரு ரைட் சைடு வரும், அதை பார்த்துங்க. இந்த வருது பாருங்கள், அடுத்து ஒரு ரைட் சைடில் அப்படியே நம்ம வந்து போயிட்டா நான் சொன்னேன். ஏன்னா நிறையா மக்கள் வந்து திருமணத்துக்கு போகக்கூடிய மக்கள் இந்த கஞ்சி தொட்டி, லெப்பத்தெரு, ஃபைசல் மஹால் இந்த மாதிரி போகிறவங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. வேறு வேறு வழியில் போய் நேரங்களை வந்து விரயம் பண்ணி ரொம்ப மன உளைச்சலுக்கு வராங்க. ஏன்னா சில நேரங்களில் டிராஃபிக்கில் போகிறதுனால. ஆனால் இந்த ரோட்டில் வந்தால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. பழைய பைபாஸ் இது, அவுட்ரு பைபாஸு.
இன்னொன்று என்னென்னு கேட்டால் கொஞ்சம் இந்த இடத்துல ரொம்ப வேகமாகவும் போக வேணாம். மாடு, இந்த பன்னி, ஆடுலாம் கிராஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் நாய் கொஞ்சம் நிதானமாகவே போங்க. ரொம்ப அதிவேகத்தில் பயணிக்க வேணாம். வீடுகள் உள்ள இடம் இதெல்லாம், கடைகள், ஓகேங்களா. சிதம்பரத்தில் அந்த பிரியாணி கிரியாணி சாப்பிட்றதா வேணும்னு நினச்சா இந்த இருக்கு பாருங்கள், ஆசிஃப் பிரியாணி. இந்த இடத்துல நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த பைபாஸில் தான் இருக்குது இந்த ஆசிஃப் பிரியாணி. எல்லாம் புதுசாக திறந்துருக்காங்க.
ஆய் வச்சுதான்.
எங்கே சாப்பிட்டாலும் சரி பிரியாணி பேர் வந்து மாசாலா அங்கே இருக்கும், பிஸ்மில்லான்னு இருக்கும், ஹலாலான்னு சொல்லி கேட்டு சாப்பிடுங்க, ஓகேங்களா. அது பார்த்துங்க. அந்த பெட்ரோல் பங்கு லெஃப்ட் சைடு, இல்லை ரைட் சைடு போனால் கஞ்சி தொட்டி லெப்பத்தெருலாம் வந்துடும். அப்படியே இதில் லெஃப்ட் சைடு போனால் உடனே அந்த ஃபைசல் மஹால் வந்துடும். அப்படியே பார்த்துங்க. ஏன் ஹலால்னு சொன்னோன்னு கேட்டால், இப்போ வந்து நம்ம வந்து ரத்தத்தை வந்து அதாவது ஆடோ கோழியோ அறுக்கும் பொழுது பிஸ்மில்லான்னு சொல்லி அறுப்போம். அறுக்கும் பொழுது அந்த கழுத்தில் அறுக்கும் பொழுது அதில் உள்ள ரத்தம் எல்லாம் வெளியாயிரும். வெளியாகனோடனே அதை நம்ம வந்து உண்ணுவோம். அதுதான் பேர் ஹலால், ஓகேங்களா. பிஸ்மில்லா சொல்லி. ஆனால் நம்ம வந்து ரத்தத்தை வந்து நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த ரத்தம்லாம் வெளியாயிரும். இன்றைக்கி பார்த்தா ஒரு நோய் வந்தால் கூட ரத்த டெஸ்ட்டு தான் எடுக்க சொல்கிறான். ரத்தத்தில் அவ்வளோ கிருமி இருக்குன்னு தான் நம்மளுக்கு வந்து அது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. ஹராம் தான் தடுக்கப்பட்டது, ஹலால் தான் அனுமதிக்கப்பட்டது. அதுக்காக தான் நம்ம வந்து ஹலால் என்ன வரும்போது சொன்னோம்ல, ஹலாலான்னு கேட்டு எங்கேயா இருந்தாலும் ஹலாலான்னு பார்த்து சாப்பிடுங்கன்ட்டு. அந்த ஹலால்னு பார்த்துட்டு சாப்பிடும்போது அந்த ரத்தம் வெளியேற்றப்பட்டு அந்த இறைச்சி கிடைக்கும். பிஸ்மில்லான்னு சொல்லி அறுத்துருப்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்னான்னு கேட்டால், நாம் வந்து மற்ற சைவ சாப்பாடாக அது நம்ம எங்கே வேணாலும் சாப்பிடுவோம், ஓகேங்களா. எங்கே தரமாக இருக்கோ, எங்கே நிறைவாக இருக்கோ அங்கே சாப்பிடுவோம். அதே நேரத்தில் இந்த மாதிரி அசைவம் மட்டும், ஆடு கோழி இது போன்ற அசைவ சாப்பாடு மட்டும் நம்ம பிஸ்மில்லான்னு சொல்லியிருக்கா, ஹலாலான முறையில் அறுத்துக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து தான் சாப்பிடுவோம். இது ஒரு தகவல். அஸ்ஸலாமு அலைக்கும்.